அந்த ஜாதகத்தில் மொத்தம் நாலு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து சந்திரன் அமர்ந்த இடம், அதை தான் நம்ம ராசி அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் லக்னம் அமர்ந்த இடம், அதை தான் நம்ம லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். லக்னங்கிறது தொடக்க புள்ளி. அடுத்தது லக்னாதிபதி இருக்கக்கூடிய இடம், ராசியாதிபதி இருக்கக்கூடிய இடம். சரிங்களா? இந்த நாலு வீடை தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே இந்த நாலு வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். பெண் வந்து உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. காரணம் என்னன்னா புத்திசாலித்தனம், சமயோகித புத்தி, பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை, யதார்த்தமான ஒரு சிந்தனை எல்லாமே இருக்குங்க. ஆனால் அவங்கள்ட்ட உள்ள ஒரு டாக்ஸிக்கான விஷயம் என்னன்னா ஓவர் சென்சிட்டிவ். அது மட்டும்தான். அந்த சென்சிட்டிவ் விஷயத்தை மட்டும் தூண்டிடக்கூடாது அவங்கள்ட்ட. இதுதான் பிரச்சனை. இதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே. அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது srivishnujothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற விஷயம் ஒரு புதுமையான ஒரு தலைப்பு, அதாவது மனைவியை அனுசரிக்கும் ஆண்கள். தலைப்பு நல்லா இருக்குல்ல? ஓகே, இந்த வீடியோவே முழுக்க முழுக்க பெண்களுக்கானது. சரிங்களா? அதனால ஆண்கள் யாரும் கோவப்பட வேண்டாம். ஸோ முழுக்க முழுக்க இந்த வீடியோ பெண்களுக்கானது. பெண்கள் வந்து எப்படி தங்களுக்கு அனுசரிக்கக்கூடிய ஒரு ஆணை செலக்ட் பண்றது, திருமணத்துக்கோ காதலுக்கோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த வீடியோ மிக மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக அனுசரித்து செல்லக்கூடிய ராசிகள், அதே மாதிரி இந்தந்த கிரகநிலைகள் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தனித்தனியாக ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம்ப் நான் கீழே கொடுத்துருக்கேன் எப்போது மாதிரி, அதை போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே மனைவியை அனுசரித்து செல்லும் ராசிகள், அதாவது ஆண்களோட ராசிகள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதில் அந்த ராசிகளை விட்டுருவோம். ஆண்கள் அவங்களோட கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த கிரகநிலை அப்படின்னாலே அந்த ஜாதகத்தில் மொத்தம் நாலு விஷயம் இருக்குங்க. ஒன்று வந்து சந்திரன் அமர்ந்த இடம், அதை தான் நம்ம ராசி அப்படின்னு சொல்கிறோம். அப்புறம் லக்னம் அமர்ந்த இடம், அதை தான் நம்ம லக்னம் அப்படின்னு சொல்கிறோம். லக்னங்கிறது தொடக்க புள்ளி. அடுத்தது லக்னாதிபதி இருக்கக்கூடிய இடம், ராசியாதிபதி இருக்கக்கூடிய இடம். சரிங்களா? இந்த நாலு வீடை தான் நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே இந்த நாலு வீடு எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த நாலு வீடுமே பெண் ராசியா ஒரு நபருக்கு வருது, ஒரு ஆணுக்கு வருதுன்னு வைங்களேன், அந்த ஆண் மிக மிக அனுசரித்து செல்வார். இதுதான் நம்பர் ஒன் விதி. சரிங்களா? இதுதான் அந்த வீடியோவோட கடைசி வரைக்கும் வரப்போகுது. அதை நான் முதல்லயே நான் உங்களுக்கு ரிவீல் பண்ணிட்டேன். அதாவது ராசி பெண் ராசியா இருக்கணும், லக்னம் பெண் ராசியா இருக்கணும். இந்த ரெண்டு பேரும், இந்த அதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அந்த லக்னாதிபதி ராசியாதிபதி, இந்த ரெண்டு பேருமே பெண் ராசிகள்லேயே இருக்கணும். ஸோ நான் ஒரு உதாரண ஜாதகத்தை கூட நான் இதில் காட்டுறேன். இப்போ இந்த ஸ்கிரீன்ல ஒரு ஜாதகம் தெரியுது பாருங்க. அதாவது இந்த ஜாதகத்துல லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம். ஸோ அதனாலதான் ல அப்படின்னு போட்டிருக்கு. அது வந்து ரிஷப லக்னம். சந்திரன் வந்து கன்னி ராசியில இருக்காரு. ஸோ அப்போ இந்த ஆண் வந்து ரிஷப லக்னத்துல கன்னி ராசியில பிறந்திருக்கிறாரு. ஸோ ரிஷபத்துக்கு அதிபதி யாரு? சுக்கிரன். கன்னிக்கு அதிபதி யாரு? புதன். அப்போ புதனும் சுக்கிரனும் ஏதோ ஒரு பெண் ராசியில சேர்ந்திருக்கணும். அதையும் நான் அந்த கட்டத்திலே காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த புதனும் சுக்கிரனும் கடகத்துல இருக்கிறாங்க, அல்லது விருச்சிகத்துல இருக்காங்க, அல்லது மகரத்துல இருக்காங்க, அல்லது மீனத்துல இருக்காங்க. இந்த இடங்கள்ல இப்படி அமைஞ்சதுன்னு வைங்களேன், இந்த நபர் மிக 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 அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நபர். அந்த பெண்ணுக்கு ஒரு சரியான காவலனாகவும், அந்த பெண் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபராகவும், எல்லா வகையிலுமே ஒரு துளி கூட சண்டை போட மாட்டாருங்க. அதுதான் லவ்வபிள் ஒரு மெயில் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் இதோட அமைப்பு. இதில் எல்லாருக்குமே இப்படி வந்துருமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. இந்த நாலு விதிகளில் ரெண்டு விதி பொரிந்து வந்தாலே போதும். ஒன்று, அந்த நபர் வந்து ஒரு பெண் ராசியாக பிறந்திருக்கணும், அல்லது பெண் லக்னமாக பிறந்திருக்கணும். இந்த ரெண்டுல பிறந்திருந்தாலே ஓரளவுக்கு அவங்க அனுசரித்து போவாங்க. அல்லது இந்த ரெண்டுலையுமே பிறக்கலையா, அந்த ராசியாதிபதியோ லக்னாதிபதியோ போய் பெண் ராசிகள்ல, நம்ம பெண் ராசிகள்லாம் பற்றி நம்ம இதுக்கப்புறம் பேசுவோம். ஸோ இந்த நாலு விதிகளுக்குள்ள இருந்தா தான் ஒரு பெண்ணுக்கு அந்த ஆண் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு கணவனாவோ காதலனாவோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மற்றவங்களாம் ஆண் ராசியில் அமர்ந்தவங்க, நாலுமே ஆண் ராசியாக இருந்தவங்களாம் உங்களுக்கு விதி விளையாடிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். <laughs> ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், அதில் கூட சில விஷயங்கள் வந்து நல்ல, அதாவது இப்போ ஆண் ராசியில இருந்து குருவோட பார்வை பெற்றால் அதெல்லாம் வேற பலன்கள் வரும். கிரகநிலைன்னு எடுக்கும்போது ஒரு பெண்ணுக்கு ஆண்கள் அனுசரித்து செல்லணும் அப்படின்னா இந்த நான்கு விதிகளில் ஏதோ ஒன்று பொருந்தி வரணும். ஸோ இப்போ சந்திரனை மட்டும் வச்சு பார்த்து அதுக்கு வந்து கொஞ்சம் வெயிட்டேஜ் அதிகம். இந்த ராசியில பிறந்திருந்தா அந்த நபருக்கு கொஞ்சம் அனுசரிக்கக்கூடிய குணம் அதிகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல அந்த ஆண் வந்து பெண் ராசிகள்ல பிறந்திருக்கணும். பெண் ராசிகள் என்னென்னலாம்? ஃபர்ஸ்ட் வந்து ரிஷபம். இந்த ரிஷபத்துல பிறந்த ஆண்கள் வந்து எப்போதுமே பணம், குடும்பம், வாக்கு, சொன்ன வாக்கை தவற மாட்டாங்க. பணத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பாங்க. சுத்தி இருக்கிறவங்களையும் சந்தோஷப்படுத்தணும்னு நினைப்பாங்க. அது வந்து இயல்பாவே ஒரு பூமி ராசி. பாருங்களேன், இந்த பெண் ராசிகள் முழுக்கவே பூமி ராசிகளா இருக்கும், இல்ல நீர் ராசிகளா இருக்கும். பூமி ராசிகள் அப்படிங்கிறது தாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கீழே நான் தாங்கிக்கிறேன் நீ மேல போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும் இந்த ரிஷப ராசிக்கு. அதே மாதிரி அடுத்தது வந்து கடகராசி. கடகராசியை பத்தி நம்ம கேட்கவே வேண்டாம். கடகராசியில ஆண்களும் சரி பெண்களும் சரி அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமயமானவங்க. ஆனா பிரச்சனை என்னன்னா கஷ்டம் வந்துச்சுன்னா அப்படியே டோட்டலாகவும் டவுன் ஆயிருவாங்க. அதுதான் பிரச்சனை. கடகத்தோட அந்த ஆண்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. தன்னோட மனைவிக்கு கூடுதலான அக்கறை, கூடுதலான ஒரு அனுசரிப்பு, இது எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. மனைவி வேலைக்கு போனா கூட வீட்டுல எல்லா வேலைகளையும் பார்த்து குழந்தைகளையும் பார்த்துக்கக்கூடிய கணவர்கள்லாம் கடகராசியில நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பா விட்டுறாதீங்க. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி புத்திசாலித்தனம், அட் the same time அந்த அனுசரிப்பு, வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகளோட மையத்துக்கு போய் அதை தீர்க்கிறதுக்கு முதல் முயற்சி பண்ணக்கூடிய ராசி கன்னிராசி தான். கன்னிராசியை கெற்ற அந்த பெண் வந்து உண்மையிலேயே ரொம்ப கொடுத்து வச்சவங்க. காரணம் என்னன்னா புத்திசாலித்தனம், சமயோகித புத்தி, பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை, யதார்த்தமான ஒரு சிந்தனை எல்லாமே இருக்குங்க. ஆனா அவங்கள்ட்ட உள்ள ஒரு டாக்ஸிக்கான விஷயம் என்னன்னா ஓவர் சென்சிட்டிவ். அது மட்டும்தான். அந்த சென்சிட்டிவ் விஷயத்தை மட்டும் தூண்டிடக்கூடாது அவங்கள்ட்ட. இதுதான் பிரச்சனை. இதை நீங்க புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கனாலே கன்னிராசி மிக மிக ஒரு அனுசரிக்கக்கூடிய ராசியா வந்துடும். அடுத்தது வந்து விருச்சிகம். விருச்சிகம் ஒரு பிரச்சனை நான் முதல்ல சொல்லிடுறேன். விருச்சிகத்துக்கு என்ன பிரச்சனைனா அவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. ஆனா நம்பிட்டா அவங்களுக்காக உயிரையே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான ஒரு ராசி. ஏன்னா செவ்வாயோட ராசி அவ்வளவு சீக்கிரத்துல யாரையும் நம்பாது. சந்திரன் வேற நீசமா இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு பிரச்சனை. ஆனா அந்த அனுசரிக்கக்கூடிய ராசிகள்ல ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பெண் ராசியாகவும் அமையுது. அதே மாதிரி செயல் வீரர்கள், எந்த செயலை கொடுத்தாலும் அவங்க செஞ்சிருவாங்க. குடும்பத்துக்காக என்ன வேணாலும் எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் போவாங்க. இந்த பெண் ராசிகள்ல கொஞ்சம் போல்டான ராசி இந்த விருச்சிக ராசி. சரிங்களா? அதனால அனுசரித்து செல்லக்கூடிய கணவன், அதே சமயத்துல அவர் போல்டாகவும் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது மகரம். மகரம் முழுக்க முழுக்க அது வந்து பிசினஸ் மைண்ட் செட். பிசினஸ் பண்ணணும், இல்ல தொழில் பண்ணணும், வேலை செய்யணும், அந்த வேலைக்கு நம்மளால என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க அவங்க கவனம் வந்து பணம் சம்பாதிக்கிறது தான் குறியா இருக்கும். இருந்தாலும் குடும்பத்தையும் நல்லா பார்த்துப்பாங்க, பிரச்சனை கிடையாது. இந்த ஒரு மாதிரி அந்த ரொமான்டிக்கான ஒரு தன்மையெல்லாம் வந்து அந்த மகரத்துக்கு தான் உண்டு. அதே மாதிரி அதுவும் இயல்பாகவே சனியோட ராசி. சனினா கொஞ்சம் மெதுவாக தான் ஆக்ட் பண்ணும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் தான் அவங்களோட பலவீனமே தவிர மற்றபடி நல்லா அனுசரித்து போகக்கூடிய குணம், நல்ல புத்தி சொல்லக்கூடிய ஒரு குணம், ஒரு ரொம்ப கடினமான நேரத்தில் எவ்வளவு மோசமான ஒரு கட்டத்தில் கூட கூட நிற்பாங்க அந்த மகர ராசி ஆண்கள். கண்டிப்பாக அந்த அந்த மாதிரியான கேரக்டரை விரும்புகிற பெண்களுக்கு வந்து மகர ராசி ஆண்கள் கண்டிப்பாக மேட்சாக இருப்பாங்க. அடுத்தது மீனம், கேட்கவே வேண்டாம். அதுவும் ஒரு ரொம்ப ஒரு சென்டிமெண்டலான ஒரு ராசி. நல்ல என்ன வேணாலும் எந்த எக்ஸ்டென்ட் வேணாலும் போய் உதவி செய்யக்கூடிய ஒரு ராசி. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அன்கண்டிஷனல் லவ்வை செலுத்தக்கூடிய ஒரு ஆண்கள் அப்படின்னா மீனராசிக்காரர்கள் தான். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. மீனத்தோட பலவீனம் என்னன்னா குழப்பமான ஒரு மனநிலையில தவறான முடிவு எடுப்பாங்க, அது மட்டும்தான். ஆனா அது யாரையும் பாதிக்காது, அவங்கள தான் பாதிக்கும், சரிங்களா? யாரையும் புண்படுத்த மாட்டாங்க, யாரையும் பாதிக்க மாட்டாங்க, யார்ட்டையும் ரிவெஞ்ச்லாம் வச்சுக்க மாட்டாங்க. அவங்க வந்து எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி போறது. இப்போ ஒரு இடம் வந்து ஒரு காம்ப்ளிகேஷனா இருக்குன்னா அதுல எந்த விஷயத்த சரி பண்ணா இது சரியாகும்னு அவங்களுக்கு தெரியும். அதுதான் அந்த சமயோகித புத்தி. கன்னிராசி மாதிரியே தான் கிட்டத்தட்ட ஆக்ட் பண்ணும். ஆனா நல்ல வழியில கன்னிராசி கூட சில நேரங்கள்ல ஒரு அகேன்ஸ்டான விஷயங்களை செஞ்சு அந்த இடத்துல அமைதியாக்கும், ஒரு தந்திரமா அமைதியாக்கும். ஆனா மீனம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்க எல்லாரையும் கவர் பண்ணி அந்த இடத்த அமைதியாக்கும். நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஒரு குடும்பத்துல பிரச்சனைகள் வருது அப்படின்னாலே அந்த இடத்துல முதல்ல ஈகோ கிளாஷ் ஃபர்ஸ்ட் வரும். ஈகோ, ஏதோ ஒரு ஈகோ பிரச்சனைகள் வரும், நான் பெருசு நீ பெருசு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் பணம் சார்ந்த பிரச்சனைகள், நான் அதிகமாக சம்பாதிக்கிறேன் இல்லை நீ குறையா சம்பாதிக்கிற, இந்த மாதிரி பிரச்சனைகள். அடுத்து உங்க வீட்டில் அதை சொல்லிட்டாங்க, எங்க வீட்டில் இதை சொல்லிட்டாங்க, இப்படிதான் அந்த கணவன் மனைவி பிரச்சனைகள், காதலன் காதலி பிரச்சனைகள்லாம் இப்படிதான் ஆரம்பிக்கும். இந்த இடத்துல நம்ம அந்த ஆறு பெண் ராசிகளோட மைய கருத்து அல்லது மைய புள்ளி எங்க வருது அப்படின்னா, இந்த ஆறு பேருமே ஏதோ ஒரு அந்த ஒரு பாயிண்டை வந்து விட்டு கொடுத்துருவாங்க. ஒரு எக்ஸ்டர்ன் சண்டை வருதுன்னா அந்த சண்டைக்கு அப்புறம் விட்டு கொடுக்கறது இந்த ஆறு ராசிகள்ல ஒன்றா தான் இருக்கும். அதனால இந்த ஆறு ராசிகள்ல நீங்க வந்து ஒரு ஆணை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உண்மையிலே நீங்க ஒரு கொடுத்து வச்ச ஒரு பெண்ணாக தான் இருப்பீங்க உங்க வாழ்க்கையில. இது மட்டும் போதுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. நான் முதல் சொன்ன கிரகநிலைகள் எல்லாமே பொருந்தி வந்துச்சுன்னா ஒரு பர்ஃபெக்ட் மேட்சா இருக்கும். இது போக நட்சத்திர பொருத்தம், ஜாதக பொருத்தம், தசா பொருத்தம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து சுய ஜாதக பரிசீலனைக்கு அப்புறம் தான் முடிவு பண்ணணும். ஸோ இது வந்து நீங்க ஒரு இனிஷியலான ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு இதை தெரிஞ்சு வச்சுக்கலாம். இந்த நபரோட குணம் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்ற ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.